கடந்த ஆண்டு வேளாண் பட்ஜெட்டில் இடம்பெற்ற திட்டங்கள் எதுவும் செயல்பாட்டுக்கு வராத நிலையில் திமுக அரசு விவசாயிகளை மீண்டும் ஏமாற்றியுள்ளதாக பாஜக எம்எல்ஏ வானதி கூறினார்.
இன்றைய விவசாயத்துறை பட்ஜெட் தனியாக விவசாயிகளுக்கென்று விவசாயத்திற்கென்று எந்த ஒரு முக்கியமான அல்லது ஒரு தொலைநோக்கு பார்வையான திட்டங்கள் எதுவும் இல்லாமல் கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி, புறநானூறு, திருக்குறள் இவற்றில் இருக்கின்ற அத்தனை அழகழகான அந்த பாடல்களை எல்லாம் எடுத்து போட்டு எவையெல்லாம் மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்களோ, அதாவது சிறுதானிய இயக்கம், மில்லட் மிஷன், தேனீ வளர்ப்புக்கென்று தனியான இயக்கம், ஹனி மிஷன், ஆர்கானிக் ஃபார்மிங், திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் பிரதமர் அதை பற்றி பேசிட்டு இருக்கார். இந்த மாதிரி இவற்றையெல்லாம் எடுத்து போட்டு அந்த பட்ஜெட்டில் நீங்கள் படித்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட 60-70% இடங்களில் இந்த திட்டம் யூனியன் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்ட்டிசிபேஷன்ல பண்றோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதிலிருந்தே நாம புரிஞ்சுக்கலாம் எவையெல்லாம் மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்கள், முக்கியமான நிதிகள், குறிப்பா சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனத்திற்கு மானியம் கொடுப்பது அப்படிங்கிறது மெஜாரிட்டி பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கிறது. ஸோ இவையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தனியான ஒரு பட்ஜெட்டை இங்க மக்களுக்கு கொடுக்கறத மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய சர்க்கரை ஆலைகள் இன்று லாபத்துல வந்து ஓட முடியாத நிலைமையில இருக்கு. இதுல டன் ஒன்றுக்கு நாங்க 215 ரூபாய் இதை வந்து சேர்த்திருக்கோம்னு சொன்னா கூட இன்றைக்கு லட்சக்கணக்கான விவசாயிகள் கரும்பு அறுவடை பண்ணி கொடுத்துட்டு பணத்தை வாங்க முடியாம மாசக்கணக்கா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெறும் அறிவிப்புகள் மட்டுமே பலன் கொடுக்காது. இன்னைக்கு கரும்பு விவசாயி பொண்ணோட கல்யாணத்துக்கு, பையன் படிப்புக்கோ இல்ல பொண்ணோட படிப்புக்கோ கரும்பு வெட்டி விட்டுட்டு பணம் எப்ப வரும்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க தீர்வு எதுவும் சொல்லாம நாங்க உயர்த்தி கொடுத்துட்டோம்னு சொல்றது மூலமா கரும்பு விவசாயிகளுடைய நலன் வந்து எதுவும் வந்து மேம்பட போவதில்லை. குறிப்பாக வாடல் நோய், நான் வந்து அந்த பகுதியை சார்ந்தவங்கிறதால சொல்றேன். கேரளாவோட வாடல் நோய் காரணமாக லட்சக்கணக்கான ஏக்கரில் குறிப்பாக பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதி விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வாடல் நோய் வந்து கிட்டத்தட்ட 4-5 வருஷமா இருக்கு. இதற்கு காரணம் என்ன? இதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கணுங்கிறது எதுவும் இல்லை. இந்த பட்ஜெட்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒதுக்கிட்டு வேலை முடிஞ்சதுன்னு பாக்குறாங்க. தீர்வு என்னங்க? அந்த விவசாயிகள் இன்னைக்கு மரத்தை வெட்டிட்டு இருக்கிறாங்க, தென்னை மர விவசாயிகள். ரெண்டாவது நீண்ட நாள் கோரிக்கை விவசாயிகளோடது, ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும். தேங்காய் எண்ணெய் தமிழ்நாட்டுல, கேரளாவில் இங்க இருக்கிற பகுதி மக்கள் தான் அதிகமா பயன்படுத்தக்கூடிய எண்ணெய். இத மாநில அரசு ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய்க்கு இங்க வந்து மானியத்தை கொடுத்து இறக்குமதி பண்றாங்களே, நம்ம விவசாயிகளை காப்பாத்துறதுக்காக இப்ப கூட கொள்முதல் செய்யப்பட்ட தேங்காய் கொப்பரைகள் மத்திய அரசோடத்தோட நாஃபெட்ல இருக்கு. அதை வந்து கொள்முதல் செய்யப்பட்ட விலையிலிருந்து அதே விலைக்கு கேட்டா கூட மத்திய அரசு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வாங்கி உடனடியா நம்ம கிட்ட தான் அதிகமா அரவை மில்கள் இருக்கு. காங்கேயம் பகுதி, தாராபுரம் பகுதியில நிறைய மில்லு நம்ம கிட்ட தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அதை உடனடியா எண்ணெயா மாத்தி ரேஷன் கடையில கொடுக்கறது ரொம்ப சுலபமான வேலை. இதை வந்து இன்றைய முதல்வர் எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது பேசினார், அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆனா அதை பத்தி எதுவும் தென்னை விவசாயிகளுக்கு இங்க இல்ல.